கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கு ஃபெலிக்ஸுக்கு முன்பதாக நிறுத்தப்படுகிறார். ஏனென்றால் தேவனை ஆராதனை செய்ததினாலே, அவரை விசுவாசித்து நம்பினதினாலே அங்கு குற்றவாளி போன்று அங்கு நிறுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுதுதான் அவர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பதாக எப்பொழுதும் குற்றமற்றவன், ஆகவே அப்படி இருக்கவே நான் பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம் சரீரத்திலே வைத்த மிகப்பெரிய பொக்கிஷமானது மனசாட்சி. இந்த மனசாட்சியை நாம் எப்படி கையாளுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆவி, ஆத்மா, சரீரமாக தான் தேவன் நம்மை படைத்திருக்கிறார். ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது. நம்முடைய தேவன் ஆவியாகவே இருக்கிறார். ஆகவே அந்த ஆவியோடு நம்முடைய ஆவியும் இணைக்கப்பட வேண்டும். இந்த ஆவிக்குள் தான் இந்த மனசாட்சி செயல்படுகிறதா இருக்கிறது. நம்முடைய மனசாட்சி எப்பொழுதெல்லாம் செயல்படும் என்றால், நாம் ஒரு சிறிய தவறு செய்யும்போது கூட நமக்கு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு துக்கத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. அப்பொழுது நாம் அந்த துக்கத்திற்கு வருத்தப்பட்டு மனம் திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். மனசாட்சியை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மனசாட்சியை நாம் கடினப்படுத்துவோமானால் அது நம்மிடத்திலே வேலை செய்யாமல் போய்விடும். ஆகவே நம்முடைய மனசாட்சியை சுத்தமாக நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவிக்குள் மனசாட்சி சாட்சியிடுகிறதா இருக்கிறது என்று ரோமர் 9:2 நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய மனசாட்சிக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது மனசாட்சியை குறித்து யோவான் 8ஆம் அதிகாரத்திலே அங்கு ஒரு ஸ்திரீயை கொண்டு வருகிறார்கள் இயேசுவுக்கு முன்பதாக. இவளை கையும் களவுமாக கண்டுபிடித்தோம் என்று, இவள் மேல் கல்லெறிந்து கொல்ல வேண்டும் இவளை என்று இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லுகிறார். இதை கேட்ட அவர்கள் தங்கள் மனசாட்சியினாலே கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராக அங்கிருந்து போய்விட்டார்களாம். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இவர்களுடைய மனசாட்சி அங்கு குத்தப்படுகிறது. எல்லாரும் பாவம் செய்து தெய்வ மகிமையற்றவர்கள்தான். ஆனால் மற்றவர்கள் பாவம் செய்யும் பொழுது அதற்கு விரோதமாய் நிற்கிற எல்லாரும் நியாயாதிபதிகளாய் மாறி போய்விடுகிறார்கள். ஆகவே நம்மை நாமே நாம் நிதானித்திருந்தோமானால் நியாயம் தீர்க்கப்படும். ஆகவே நம்முடைய மனசாட்சியை நாம் காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சகேயுவினுடைய வாழ்க்கையிலே அவன் பாவி என்று ஜனங்கள் சொன்னார்கள், அநியாயமானவன் என்று சொன்னார்கள். ஆனால் இயேசு அவனை பார்த்து கூப்பிட்டார். இயேசுவோடு கூட அவன் நடக்க ஆரம்பித்தான். அவன் நடந்து செல்லும் பொழுது அவனுடைய மனசாட்சி உயிர் பெறுகிறது. ஆகவே தான் அங்கு அறிக்கை செய்கிறான். தேவன் அவனுக்கு எந்த ஒரு பிரசங்கமும் செய்யவில்லை, எந்த வார்த்தையும் செய்யவில்லை. தேவனோடு கூட நடக்கும் பொழுது அவனுடைய மனசாட்சி அவனோடு பேசுகிறதா இருந்தது. ஆகவே அதற்குரிய பலன் அந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. பிலிப்பியர் 2:12 பயத்தோடும் நடுக்கத்தோடும் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற வேண்டுமென்றால் நாம் நம்முடைய மனசாட்சிக்கு கீழ்ப்படிந்து நாம் அதுக்கு விட்டு கொடுக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை நற்சாட்சி உள்ளவர்களாய் அவர் மாற்ற போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். கோபாக்கினை நிமித்தம் மாத்திரமல்ல, மனசாட்சி நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட எங்கள் மனசாட்சி நிமித்தமாய் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாங்கள் எங்களை விட்டு கொடுக்க கீழ்ப்படிய எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தம் எங்களிலே வெளிப்படுவதாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.